Hello guys, welcome back to நம்ம channel The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் Priyanka. So it's that time of the year, it's the month of love. So இந்த மாசத்துல நம்ம ஒரு புது சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சீரிஸ் வந்துட்டு 10 டேஸ்க்கு நம்ம கியூட்டான ஹேண்ட்மேட் DIY gifts தான் பண்ண போறோம் நம்மளோட லவ்ட் ஒன்ஸ்க்காக. ஸோ இந்த சீரீஸ்க்கு வந்துட்டு ஹேண்ட்மேட் வித் லவ் அப்படின்ட்டு நேம் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னையிலேருந்து 10 டேஸ்க்கு நம்ம வந்து க்யூட்டான கிஃப்ட்ஸ் பண்ண போகிறோம். வேலண்டைன்ஸ் டே வரப்போகுது இல்லையா? ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ யாருக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கோ யாருக்கோ இந்த மாதிரி க்யூட்டான கிஃப்ட்ஸ்லாம் செஞ்சு கொடுக்கலாம். And who doesn't love handmade கிஃப்ட்ஸில் நம்ம காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ் வாங்கி தரதோ இந்த மாதிரி க்யூட் ஹேண்ட்மேட் கிஃப்ட்ஸ்னால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் ஒரு ஹேண்ட்மேட் கிஃப்ட் செஞ்சு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்து ஜாலியாக இருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களுக்கு ரீச் ஆகும். Without further delay, let's get crafting. So இந்த எபிசோட் ஆஃப் ஹேண்ட்மேட் வித் லவ்ல நம்ம பண்ண போற கியூட்டான கிஃப்ட் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு DIY French fries தான். ஸோ இது பார்க்கவே செம்ம கியூட்டா இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு உங்களோட ஃபுடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பா இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது எப்படி பண்றது அப்படின்ட்டு வீடியோல போய் பார்த்துடலாம். ஸோ இந்த cute handmade French fries gift வந்துட்டு உங்களோட ஃபுடி கேர்ள் ஃப்ரெண்ட் ஆர் பாய் ஃப்ரெண்ட்க்கு ஒரு பர்ஃபெக்டான கிஃப்ட். ஸோ இதை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ஒரு மஞ்சள் கலர் பெயிண்ட் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி A3 drawing sheet use பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு A4 paper use பண்ணலாம், இல்லைனா எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இல்லை எல்லோ கலர் கலர்ட் பேப்பர் கிடச்சிச்சின்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம், best. So first French fries கலரில் இந்த பேப்பரை வந்துட்டு ஃபுல்லாக கலர் பண்ண போகிறோம். நீங்கள் வந்துட்டு வாட்டர் கலர், அக்ரிலிக் பெயிண்ட், எந்த பெயிண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் சூஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எந்த மஞ்சள் கலரில் இருக்கும்னு தோணுதோ அந்த மஞ்சள் கலர் சூஸ் பண்ணிட்டு ஸோ இப்படி ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். டடான்! ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மஞ்சள் பேப்பர் கிடச்சிருக்கு. A4 ஷீட்டில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஊறிடும். ஸோ இப்போ இந்த மஞ்சள் பேப்பர் வந்துட்டு ட்ரை ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ நம்மளோட மஞ்சள் பேப்பர் ட்ரை ஆகுறதுக்குள்ள நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் டப்பாக்கு தேவையான பேப்பரை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த டிராஃப்டோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் அவுட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு டிராஃப்டில் மெஷர் பண்ணியிருக்க மாதிரியே மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்துட்டு ஒரு பேப்பரில் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இதுதான் நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பாக்ஸ்க்கு தேவையான டிராஃப்ட். அடுத்தது நம்ம வரைஞ்சி வச்சுருக்கிற இந்த டிராஃப்டை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ண பிறகு இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளாப்ஸையும் சைட்ஸில் இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது நம்மளோட கட் பண்ண டிராஃப்டில் எங்கெல்லாம் லைன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே இப்படி ஸ்கோர் பண்ணி மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா லைன்ஸையும் நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட லைன்ஸ் எல்லாத்தையும் ஒரு எரேசர் வச்சுட்டு எரேஸ் பண்ணிடலாம். அடுத்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பாக்ஸோட கட்டிங் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு தேவையான டிராஃப்ட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இந்த மாதிரி எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணி வச்சுருந்த பேப்பரோட பேக் சைடில் நம்ம வந்துட்டு லைன்ஸ் வரைஞ்சி எடுத்துக்க போகிறோம். 1.5 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸில் லென்த் வந்துட்டு 16 சென்டிமீட்டர்ஸ்க்கு வர மாதிரி நம்ம வந்து லைன்ஸ் ட்ரா பண்ணிக்கிட்டோம். இந்த பேப்பர் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்க மாதிரி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ட்ரா பண்ணி வச்சுருக்கிற இந்த லைன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு டாப்லேயும் பாட்டம்லேயும் 1.5 சென்டிமீட்டர்ஸ் கேப் விட்டு ரெண்டு லைன்ஸ் ட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி 5 லைன்ஸ்க்கு ஒருக்கா நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நம்மளோட ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு இந்த மாதிரி 5 லைன்ஸ் தேவைப்படும். ஸோ என்னோட எல்லோ பேப்பரில் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்பேஸ் இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு பெரிய ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்ய முடியாது. ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் குட்டி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கூட நான் செஞ்சு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு 1 சென்டிமீட்டர்ஸ் வர மாதிரி 5 லைன்ஸோட நம்ம ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு அளவெடுத்து ட்ரா பண்ணிக்க போகிறோம். லென்த் வந்துட்டு பார்த்திங்கன்னா 14 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். ஸோ இப்போது இதையும் நல்லா வரைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நம்ம கடைசியாக கட் பண்ணி எடுத்த 1 சென்டிமீட்டர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் இப்படி டாப்லேயும் பாட்டம்லேயும் 1 சென்டிமீட்டர்ஸ்க்கு ரெண்டு லைன்ஸ் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ 1.5 சென்டிமீட்டர்ஸ் கேப் இருக்கிற ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் நம்ம 1.5 சென்டிமீட்டர்ஸ்க்கு இதே மாதிரி லைன்ஸ் ட்ரா பண்ணியிருப்போம். இது வந்துட்டு 1 சென்டிமீட்டர்ஸ் அப்படின்றதுனால இதில் 1 சென்டிமீட்டருக்கு நம்ம 2 லைன்ஸ் ட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ இதே மாதிரி மொத்த பேப்பர்லேயும் ட்ரா பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட பெரிய ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட டிராஃப்ட் அண்ட் இது வந்து நம்மளோட குட்டி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட டிராஃப்ட். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை டெம்ப்ளேட்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துலேயும் எங்கெல்லாம் லைன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஹரிசான்டல் அண்ட் வெர்டிக்கல் லைன்ஸ் எல்லாத்தையுமே ஃபோல்ட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் லைன்ஸ் வரையும் போதே கொஞ்சம் நல்லா பென்சிலை டார்க்காக பிடிச்சி அழுத்தி லைன்ஸ் போட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு ஸ்டீல் ஸ்கேல் வச்சு இதை ஸ்கோர் பண்ணி அதுக்கப்புறம் கூட ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு 5 வெர்டிக்கல் லைன்ஸ் வந்திருக்கும். அது கூடவே 4 ஹரிசான்டல் லைன்ஸும் வந்திருக்கும். இந்த எல்லா லைன்ஸுமே ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம 2 சைஸஸில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்ய போகிறோம். பெரிய ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்புறம் குட்டி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட லைன்ஸ் எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ தான் இம்பார்ட்டண்ட்டான பார்ட் வருது. நம்மளோட ஃபஸ்ட்டு டாப் ஹரிசான்டல் லைனில் இந்த மாதிரி செகண்ட் பாக்ஸில் ஒரு எக்ஸும் அதே மாதிரி பாட்டமில் அதே பாக்ஸில் ஒரு எக்ஸும் மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து இல்லை ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து செகண்ட் பாக்ஸ்ன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த சைடாக இருந்தாலும் ஓகே தான். இப்போது அந்த டாப் ரோவில் அந்த எக்ஸ் போட்ட பாக்ஸு தவிர மீதி எல்லா பாக்ஸஸையுமே நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அந்த எக்ஸ் போட்ட பாக்ஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்துட்டு 1.5 சென்டிமீட்டர்ஸ்க்கு ஒரு லைனும் 3 சென்டிமீட்டர்ஸ்க்கு ஒரு லைனும் ட்ரா பண்ணியிருந்தோம். மேலே ஃபஸ்ட்டு 1.5 சென்டிமீட்டர்ஸ்க்கு ட்ரா பண்ணியிருந்த லைனில் இருக்கிற பாக்ஸஸை மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதுக்கு கீழே இருக்கிற ரோ ஃபுல்லாக அப்படியே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரோலை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். செகண்ட் ரோவில் இந்த மாதிரி எக்ஸுக்கு பக்கத்தில் ஒரே ஒரு பாக்ஸ் சிங்கிளாக இருக்கும். ஸோ அந்த பாக்ஸையும் நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த எக்ஸ் போட்ட பாக்ஸுக்கு கீழ் ரோலை இந்த மாதிரி எக்ஸ் பாக்ஸ்க்கு ஆல்டர்னேட்டான பாக்ஸையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த பாக்ஸை எக்ஸாக்டாக கட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த பாக்ஸையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இவ்வளோ தான். இப்படி தான் நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரை டிராஃப்ட் வந்துட்டு இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு கிராஃப் மாதிரி. ஸோ இதே மாதிரியே தான் நம்ம இந்த சைட்லேயும் கட் பண்ணணும். பட் அதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி எட்ஜஸ் எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து இருக்க போகுது. அண்ட் அதே மாதிரியே நம்ம இந்த சைடையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போது நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்படி ரோல் பண்ணி ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபோல்ட் ஆகணும்.
இப்போ மறுபடியும் நம்மளோட லைன்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ண பாக்ஸஸோடு சேர்த்து ஸ்கோர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டாப்லேயும் பாட்டம்லேயும் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஸ்கொயர் பாக்ஸஸ், இது எல்லாத்தையும் நம்ம வீட்டிலலாம் அட்டைப்பெட்டி க்ளோஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் நீங்கள் பண்ண ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்குன்ட்டு அர்த்தம். இப்போ இதை வந்துட்டு அன்ஃபோல்ட் பண்ணிவிட்டு கம் போட்டு நம்ம ஸ்ட்ராங்காக செக்யூர் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ் போட்ட பாக்ஸ்க்கு ஆப்போசிட் சைடில் லாஸ்ட் எண்டில் மட்டும் நம்ம வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் எப்படி ஒட்டுறனோ அதே மாதிரி அந்த எட்ஜை மட்டும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்மளோட டாப் அண்ட் பாட்டமையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் ஒரு சைடை நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி விட போகிறோம் அண்ட் இன்னொரு சைடை கம் போட்டு செக்யூர் பண்ண போகிறோம். ஸோ எந்த சைடை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பென்சில் வச்சு ஒரு டாட் மட்டும் வச்சுக்கிறேன். எந்த சைடு நீட்டாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த சைடை ஓப்பன் பண்ணுற மாதிரி விட்டுருங்க. அண்ட் இன்னொரு சைடில் நம்ம கம் போட்டு ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி நம்ம எக்ஸுக்கு கீழ் பாக்ஸில் உள் பக்கமும் எக்ஸ் பாக்ஸில் வெளியில் எல்லோ கலர் சைடும் கம் போட்டு இப்படி நல்லா டைட்டாக செக்யூர் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் க்யூட்டான பெரிய ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே தான் நம்மளோட எல்லா பேப்பர்ஸையும் கட் பண்ணி நிறைய ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ மறுபடியும் ஒரு டைம் குயிக்காக இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை எப்படி கட் பண்ணுறோன்னு சொல்லிடுறேன். டாப் ரோவில் எக்ஸ் போட்ட பாக்ஸை தவிர மீதி எல்லா பாக்ஸையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த எக்ஸ் போட்ட பாக்ஸ் வந்துட்டு செகண்ட் பாக்ஸாக இருக்கணும், லெஃப்ட் சைடு ஒரு ரைட் சைடு எந்த சைட்லேருந்து வேணாலும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது பாட்டம் ரோவில் இந்த எக்ஸ்க்கு பக்கத்தில் சிங்கிளாக இருக்கிற இந்த ஒரு பாக்ஸை கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி எக்ஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கிற பக்கத்துக்கும் பக்கத்து பாக்ஸை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை கட் பண்ணுற கரெக்டான மெத்தட். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் பாக்ஸஸ் எல்லாத்தையும் கட் பண்ணதுக்கப்புறம் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி எட்ஜஸை வந்து நம்ம இப்படி லைட்டாக ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிறோம். எட்ஜஸை ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரை டெம்ப்ளேட் பார்க்க இப்படி தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பாட்டமையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை ஃபோல்ட் பண்ண மாதிரியே இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை கூட ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒட்டிக்க போகிறோம். அண்ட் இதே மாதிரி எல்லா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் மேக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட குட்டி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்புறம் பெரிய ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பாக்ஸை ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பாக்ஸ்க்கு தேவையான டெம்ப்ளேட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த டெம்ப்ளேட்க்கு ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி டார்க் ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் இதை ஃபோல்ட் பண்ணி ஒன்றா கம் போட்டு ஒட்ட போகிறோம். ஸோ இந்த ஃப்ரண்ட் சைடோட சைட் ஃப்ளாப்ஸ் ரெண்டுத்துலேயும் ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணிடலாம். நான் எந்த சைடில் அப்ளை பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்துட்டு ஒன்றா ஒட்ட போகிறோம்.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம கடையிலலாம் வாங்கல ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பாக்ஸ் ஷேப்க்கே வந்திருக்கோம். அதே மாதிரி கீழே இருக்க ரெண்டு ஃப்ளாப்ஸில் கூட நம்ம வந்துட்டு கம் அப்ளை பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம இதை ரியலிஸ்டிக்காக டெக்கரேட் பண்ணுறதுக்காக உள்ளார ஒரு எல்லோ மார்க்கர் வச்சு இந்த மாதிரி கீழேருந்து மேலே வரைக்கும் லைன்ஸ் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி போட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இஷ்டப்பட்ட மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ அண்ட் இதே மாதிரி நான் வந்துட்டு இங்கே எம்முன்னு போட்டு ஒரு சிம்பிளும் மார்க் பண்ணிக்கிறேன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பாக்ஸில் இருக்கிற மாதிரியே. ஸோ அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்குள்ளே ஹிடன் மெசேஜஸ் தான் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வேஸ்ட் பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சேம் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இதில் நம்மளுக்கு வந்துட்டு 12 பேப்பர்ஸ் தேவை. 12 குட்டி குட்டி ஸ்ட்ரைப்ஸ் ஆஃப் பேப்பர்ஸ். ஸோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த 12 ஸ்ட்ரைப்ஸ்லேயும் ஒவ்வொரு பேப்பர்லேயும் ஒவ்வொரு மெமரி எழுதிக்கலாம். லைக் இப்போ நான் வந்துட்டு I started a YouTube channel அப்படின்ட்டு போட்டு எழுதியிருக்கேன். அண்ட் இந்த பேப்பரை நல்லா ரோல் பண்ணி சின்னதாக்கிடலாம். இப்போது இந்த பேப்பருக்கான ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எடுத்துகிட்டு அதில் ஒரு டேட் மார்க் பண்ணிடலாம். அந்த மெமரியோட எந்த டேட் ரிலேட் ஆயிருக்கோ அந்த டேட்டை இந்த மாதிரி ஸ்கெட்ச் வச்சுட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மேலே எழுதிடலாம். ஸோ ரெட் கலர் ஸ்கெட்சில் எழுதுறதுனால ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மேலே கெச்சப் மாதிரி ரெட் கலரில் இருக்கும் அப்படின்றதுனால தான். அண்ட் இப்போ இந்த பேப்பரை ரோல் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்குள்ளே வச்சிட போகிறோம். ஸோ எந்த சைடு ஓப்பனில் இருக்குன்னு நம்ம பென்சிலால் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த சைடை இப்படி ஓப்பன் பண்ணி இந்த மெமரியை வந்துட்டு உள்ளே போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் க்யூட்டான hidden message French fry ready ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி இதை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த மெசேஜ் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி படிச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரியே நம்ம ஒவ்வொரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கும் ஒவ்வொரு மெமரி ரிலேட் ஆகுற மாதிரி எழுதி க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாமே ஹிடன் மெமரிஸோட ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்தையுமே பாக்ஸில் அசம்பிள் பண்ணிடலாம். ஸோ நான் வந்துட்டு ரெண்டு sizes of French fries make பண்ணியிருந்தேன் இல்லையா, ஒரு பெருசு அண்ட் ஒரு குட்டி. ஸோ இப்படி தான் நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பாக்ஸ் சூப்பர் ரியலிஸ்டிக்காக அமேசிங்காக வந்திருக்கு.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு க்யூட்டான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செஞ்சு உங்களோட லவ் ஒன்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணுங்க. அண்ட் இது சாப்பிட்றதுக்கு இல்லை, இதில் வந்துட்டு க்யூட்டான மெசேஜஸ் கூட இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இதே மாதிரி எனக்கு க்யூட்டான கிஃப்ட்ஸ்லாம் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காம தி மெஸ்ஸி மேஜிக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு எபிசோட் ஆஃப் ஹேண்ட்மேட் வித் லவோட உங்களை பார்க்குறேன். Until then, tata, bye.